ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? PGTRB அலகு 1 உளவியல் அல்லது மனவியல் வரையறை பார்க்கலாம். உளவியல் என்னும் சொல் கிரேக்க மொழி சொற்களான சைக்கி என்ற உயிரை குறிக்கும் சொல்லையும் லோக்கஸ் என்னும் அறிவியலை குறிக்கும் சொல்லையும் மூலமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் உளவியல் அப்படிங்கிற என்னும் சொல். அது கிரேக்க மொழி சொற்களான சைக்கி, அது உயிரை குறிக்கும் சொல், லோக்கஸ் அப்படிங்கிற அறிவியல் குறிக்கை சொல்லையும் மூலமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் உளவியல் அப்படிங்கிற சொல். ஆரம்ப காலத்தில் உளவியல் என்பது ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயும் இயலாக கருதப்பட்டுச்சு. அப்புறம் டிச்சனின் வடிவமைப்பு கோட்பாடு படி மனம் அறிவுசார் இயக்கமுடையது. அதன் கூறுகளாக புலன் உணர்ச்சி, உணர்வுகள், மனபிம்பங்கள் அமைகின்றன. அடுத்து மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையையும் அறிய அகநோக்கு முறையே ஏற்புடையதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் உளவியல் என்பது மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வது ஆகும். உளவியல் என்பது மனிதன் ஆராய்ந்து உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வது தான் உளவியல் எனப்படுது. Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner போன்றோர் உளவியலை நடத்தையியல் என்றே குறிப்பிடுகின்றனர். இவங்க எல்லாம் உளவியலை நடத்தையியல் அப்படின்னு குறிப்பிடுகிறாங்க. மரபு கொள்கையை வாட்சன் கொள்வதில்லை, சூழ்நிலையை மனிதனை உருவாக்குகிறது என்றார். மரபு கொள்கையை வாட்சன் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, வாட்சன் ஏற்றுக்கொள்வதில்லை, சூழ்நிலையை தான் மனிதனை உருவாக்குகிறது என்றார் அவர். நடத்தைவாதிகள் மக்டூகலின் இயல்பூக்க கொள்கையையும் மறுத்தனர். அடுத்தது சூழ்நிலைவாதியான பர்னால் பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் ஆகிய இயல்புக்களை நாம் அவரின் வழியே செயல்படுவதில்லை என்றும் அவற்றை கட்டுப்படுத்தி நெறிமுறைப்படுத்துகிறோம் என்றும் கூறுகிறார். நடத்தை கோட்பாட்டினர் மனிதரின் நடத்தையை மறிவினை வாயிலாக தெருவுறுத்தினர். ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு என்றும், தூண்டல் அப்படின்னா துலங்கல் இணைப்பை நடத்தை என்றும் வாதிட்டனர். 1912ஆம் ஆண்டு நடத்தை கோட்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாக முழுமை காட்சி கோட்பாடு என்ற புதிய கொள்கை உளவியலில் உதயமாயிற்று. எப்போன்னா 1912இல். அதாவது தெரிவிக்கும் வண்ணம் அந்த நடத்தை கோட்பாட்டுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் முழுமை காட்சி கோட்பாடு என்ற புதிய கொள்கை உளவியலில் உதயமானது 1912இல். அப்புறம் முழுமை காட்சி கோட்பாடு என்பது எதனையும் தனித்தனி பாகங்களாக பார்க்காது முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கெஸ்டால்ட் என்ற ஜெர்மனிய சொல்லுக்கு உருவம், வடிவம் என்ற பொருள் கொண்டு காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல் என்று விளக்கமளிக்கப்படுகிறது ஜெர்மானிய சொல்லுக்கு. பின்னர் வந்த சிக்மண்ட் ரால்டு உளப்பகுப்பு கோட்பாட்டை நிறுவினார். உளப்பகுப்பு கோட்பாட்டை நிறுவினவர் சிக்மண்ட் ரால்டு தான் உளப்பகுப்பு கோட்பாட்டை நிறுவினவர். பிராய்டிடமிருந்து பிரிந்து சென்ற ஆட்லர் தனிநபர் உளவியலையும் யூங் பகுப்பு உளவியலையும் தோற்றுவித்தனர். தனிநபர் உளவியலையும் யூங் பகுப்பு உளவியலையும் தோற்றுவித்தவர்கள் ஆட்லர் தான். பிரிந்து சென்று, பிராய்டிடமிருந்து பிரிந்து சென்று ஆட்லர் தனிநபர் உளவியலையும் யூங் பகுப்பு உளவியலையும் தோற்றுவித்தனர். இவர்களை தொடர்ந்து காரல் ரோஜர்ஸ், மாஸ்லோ ஆகியோர் மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தினர். இவர்களை தொடர்ந்து கார்ல் ரோஜர், மாஸ்லோ ஆகியோர் மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தினர். இன்று உளவியல் சமூகவியல் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இன்று உளவியல் சமூகவியல் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. மனித நடத்தை என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. மனித நடத்தை என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. நனவு அனுபவங்கள், உதாரணம் பசி, வலி, காயமடைதல், பொருள் வாங்குதல், பணம் கொடுத்தல் போன்றவை நனவு அனுபவங்கள். நனவிலி அனுபவங்கள், இதுக்கு உதாரணம் சிலரிடம் காரணமின்றி கோபப்படுதல், சிலரிடம் உடனே நட்பு கொள்ளுதல் போன்றவை நனவிலி அனுபவங்கள். உளவியல் குறிப்பிடத்தக்கவர் வருமாறு: உளவியலில் குறிப்பிடத்தக்கவரை பார்க்கலாம். உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் புலன் நுகர்வுகளை அளவிடும் முறைகளை ஆராய்ந்த வெபர். வெபர் வந்து EH வெபர். வெபர் விதியை உருவாக்கினார். உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவரும் புலன் நுகர்வுகளை அளவிடும் முறையை ஆராய்ந்தவர், அதற்கான வெபர் விதியை உருவாக்கியவர் EH வெபர் அவர்கள். அடுத்தது உள இயற்பியல் என்ற நூலை இயற்றியவர். வெபரின் ஆய்வை செம்மைப்படுத்தி புறத்தூண்டல்களுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர் இவர் ஃபென்டர். இவர் 1860. அடுத்தது ஜெர்மனியிலுள்ள லிப்சிக் என்ற இடத்தில் முதல் முதல் உளவியல் ஆய்வகத்தை அமைத்தவர் இவர். கவனம் எதிர்வினை 1879. கவனம், எதிர்வினை, நேரம், நினைவிருத்தலில் தொடர்பு படுத்துதல், எழுச்சி போன்றவற்றில் பங்கு ஆகியவற்றை ஆராய்ந்தார் இவர். விப்சிக் அப்படிங்கிற இடத்துல 1879. அடுத்தது புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் இவர் கால்டெல். அப்புறம் சார் பிரான்சிஸ் வந்து தனிநபர் வேறுபாடுகளை, அதாவது பார்வைத்திறன், கற்றல், மனத்திருத்தல் போன்றவற்றில் உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர்னா பிரான்சிஸ். மருத்துவ உளவியல் முறைகள், அறிவார்ந்த உளவியல் முறை கோட்பாடு, உளப்பகுப்பு கோட்பாடு, நுண்ணறிவு சோதனைகள், கருவிசார் ஆக்க நிலைநிறுத்தம், வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல். வீவர்ஸ், PGTRB எழுதுகிற உங்களுக்கு இந்த உளவியல் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிற ரிவிஷனுக்கு. அடுத்து நாம் உளவியல் முறைகள் இருக்குது, அந்த உளவியல் முறைகள் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.